இன்னைக்கு அப்படி பார்க்கக்கூடிய ராசி வந்து மகர ராசி. இந்த மகரம்னாலே என்ன? ஒரு முதலை இல்லையா? முதலை என்ன பண்ணும்? ஒரு தன்னை அப்படி யாரு எதை பிடிக்குதோ அதை அப்படியே கெட்டிமா பிடிச்சுக்கோ, அது வாயில இருந்து எடுக்கவே முடியாது. சோ முதல வாய்க்குள்ள போன மாதிரி தான் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க ஏதாவது யாரையாவது ஒருத்தவங்களை பிடிச்சிட்டாங்கன்னா விடவே மாட்டாங்க. அப்படி ஒரு பாசக்கார பிள்ளைங்க தான் மகர ராசி பிள்ளைங்க. பட் அந்த பாசத்துக்கு அவங்க வந்து நிறைய சில பல 7 கடல் 7 மலையெல்லாம் தாண்டுறாங்களே, அந்த மாதிரி நிறைய டெஸ்ட் பண்ணி தான் அவங்க வந்து ஒருத்தவங்க மேல பாசமே வைப்பாங்க. எடுத்த உடனே பெரிய ஃப்ரெண்ட்ஸ் குரூப் அப்படிலாம் அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. அவங்க எப்படின்னா ஒருத்தவங்களை ஃப்ரெண்டா நினைச்சிட்டாங்கன்னா பெரிய விஷயம். அதே மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க மாட்டாங்க. எல்லாருமே அப்படியே பட்டும் படாம படாம இருப்பாங்க. அப்படி தாமரை இலைமேல் தண்ணீர் மாதிரி அப்படி லைட்டா இருப்பாங்க. ஆனா ஒருத்தவங்களை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா அவங்கள விடவே மாட்டாங்க. அவங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. மகர ராசினாலே அதுக்கு அதிபதி யாரு? சனி தானே. சோ சனினாலே என்ன? நேர்மை, நம்பிக்கை, நாணயம், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு விஷயத்த பிடிக்கலன்னா எனக்கு பிடிக்கலன்னு டைரக்டா பேசிட்டு போயிடுவாங்க. இந்த பகையை வந்து மறைச்சு வச்சு காமிக்கிறது, தப்பு பண்ற பின்னாடி இருந்து குழி தோன்றது, இந்த மாதிரிலாம் அவங்க பண்ணவே மாட்டாங்க. ரொம்ப நம்பிக்கையானவர்கள். ஆனால் தப்புனா தப்பு, யாராவது அவங்கள தப்பா தொட்டுட்டாங்கன்னா, தப்பா எங்க ராங் சைட்ல ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டாங்கன்னா பழி வாங்காம விடவே மாட்டாங்க. அப்படி ஒரு கோபக்காரவங்க அவங்களும். பாசத்துக்கு பாசம் இருக்கும், நேர்மைக்கு நேர்மை இருக்கும், கோவத்திற்கு கோபமும் இருக்கும். நிறைய தயால குணம், எது கேட்டாலும் அப்படியே எடுத்துக்கோங்க, அதனால என்ன, அப்படியே ஒருத்தவங்களை பிடிச்சு போயிட்டா எல்லாம் அவங்களுக்காக செய்வாங்க. ஆனா ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டீங்க வச்சுக்கோங்க, அது தப்புன்னா அவங்களை ஹர்ட் பண்ற மாதிரியோ அது மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டீங்கன்னா அவங்க அது கடைசி வரைக்கும் மறக்கவே மாட்டாங்க. உடனே அந்த அந்த உறவை துண்டிச்சிருவாங்க. அவ்வளவு ஒரு நேர்மையான ராசி. இன்னொன்னு என்னன்னா, நல்லா வேலை செய்வாங்க, ஆனா அங்கங்க அங்கங்க கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்துரும் அவங்களுக்கு. பண்ணிட்டே இருப்பாங்க, சோம்பேறி அப்படியே விட்டுருவாங்க. அப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்க, ஆனா அவங்களுக்கு கரெக்டா ஒரு விஷயம் தெரியும், இந்த டைம் இது பண்ணணும் அப்படின்னு தெரியும். நான் எப்ப வருவேன் எப்படி வருவேன்னு தெரியாது, ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன். நம்ம தலைவர் டைலாக் இருக்குல்ல, அதெல்லாம் அந்த மாதிரி இவங்க எப்படி வருவாங்க, பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படின்னு நிலுவையிலே அப்படி வச்சிருப்பாங்க நம்மள. ஆனா கரெக்டா செய்ய வேண்டிய நேரத்துல கரெக்டான ஒரு விஷயத்தை செஞ்சு அந்த சக்சஸும் அடைஞ்சிருவாங்க. இவங்களோட சோம்பேறித்தனத்தினால கொஞ்சம் லேகா இருக்கும் தவிர, பட் டெஃபினெட்லி அவங்க வந்து கடின உழைப்பாளிகளாக தான் இருப்பாங்க. அந்த கடின உழைப்பால் மட்டும்தான் அவங்க உயர்வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு சக்சஸ்ங்கிறது வந்து டக்குன்னு உடனே வந்துடாது. அது வந்து கொஞ்சம் சோதிச்சு பொறுமையை தான் அவங்களுக்கு ஒரு சக்சஸ் வரும். ஒரு வேலைக்கு சேர்ந்தா கூட ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் அவங்க பெரிய ஹை லெவலில் வருவாங்களே கண்டி, அவங்களால வந்து எடுத்த உடனே டக்கு டக்குன்னு ப்ரமோஷனோ இல்லை எடுத்த உடனே ஒரு பெரிய ஜாபோ அவங்களுக்கு கிடைக்காது. அடிமட்டத்துல இருந்து தான் அவங்க வளருவாங்களே. ஆனா கண்டிப்பா வளருவாங்க, சக்சஸ் கண்டிப்பா இருக்கும், ஆனா கொஞ்சம் லேட்டா வரும், அவ்வளவுதானே தவிர சக்சஸ்ஃபுல் பீப்புள் தான் ரொம்ப பிரெய்னி. எப்படி பிரெய்னினா எந்த இடத்துல எப்படி பேசணும்னு தெரியும், பேச வேண்டிய நேரத்துல கரெக்டா பேசுவாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல இது பேசக்கூடாதுப்பா, இந்த இடத்துல நம்ம இப்படி இப்படி சொல்லி தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது கரெக்டா அதே மாதிரி சுச்சுவேஷனுக்கு ஏற்றாற் போல், ஏன்னா அவங்க பேசி அவங்க அந்த விஷயத்துல இருந்து தப்பிச்சுப்பாங்க. சுச்சுவேஷன் ஏற்றாற் போல் அவங்க வந்து வார்த்தைகளை கூட ரொம்ப கேர்ஃபுல்லா யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அவங்கள சீண்டிட்டீங்கன்னா அந்த கோபமோ அவங்களுக்கு அந்த மன்னிக்கும் குணமோ எளிதுல வரவே வராது. ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தப்பு பண்ணல நீ அதுக்கு அனுபவி அப்படின்னு சொல்லுவாங்க. தப்ப தப்புன்னு கண்டிஷனா சொல்லக்கூடிய ஆளுங்கள் தான் இவங்க. இவங்க வந்து எப்படி இருக்கணும்னா, ஒரு பெரிய கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல இருந்தாங்க இல்ல ஒரு ஜட்ஜா இருந்தாங்கன்னா எவனா இருந்தாலும் இப்படிதான், இதுதான் உண்மை, இதுதான் ரூல்ஸ், இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய தைரியமான ஆட்கள் தான். இவங்களுக்கு வந்து உடல் வலிமை கம்மியா இருந்தாலும் மன வலிமை ஜாஸ்தி. அதனால எது வந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபேஸும் பண்ணுவாங்க, அதுல வெற்றியும் அடைவாங்க.
இன்னொன்னு என்னன்னா, இவங்களுக்கு வந்து அவங்களோட பேர் கெடக்கூடாது அப்படின்னு ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்பாங்க. யாராவது தப்பா பேசிடுவாங்களே, யாராவது விமர்சனம் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் உள்ளுக்குள்ளேயே இருந்துட்டே இருக்கும். அதனாலேயே என்ன பண்ணுவாங்க, ரொம்ப பெரிய விஷயத்துல ரொம்ப அப்படியே டிப்ளமேட்டிக் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி இப்படியோ இல்லாம அப்படி இல்லாம அப்படியே பேசிட்டு நைஸா கழுவுற மீன் நழுவுற மீன்ன்ற மாதிரி அழகா அது வந்து எஸ்கேப் ஆகி வெளில வந்துருவாங்க. They are very careful in their words. அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை வந்து ரொம்ப யோசிச்சு கவனமா பயன்படுத்தக்கூடிய ஆட்கள். மகராசிக்காரங்களுக்கு வந்து போய் பேசினால் சுத்தமா பிடிக்காது. அதே மாதிரி தன்னை பத்தி தற்பெருமையா பேசுறாங்களே யாராவது, நான் இது பண்ணிட்டேன் அது பண்ணிட்டேன், அவங்களெல்லாம் இவங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. அவங்களோட எல்லாம் இவங்க ஃப்ரெண்ட்ஸா கூட இருக்க விரும்ப மாட்டாங்க. அதே மாதிரி ஆடம்பரம் பிடிக்காது. ஆடம்பரம் பிடிக்காதுன்னா என்ன, அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க போட்டுப்பாங்க. அவங்களுக்கு இது பிடிச்சிருச்சுன்னா அதை எப்படியாவது அது வாங்கி அதெல்லாம் போட்டுப்பாங்களே தவிர ஆடம்பரமா சொல்லி காட்டிப்பாங்கல்ல, எனக்கு வந்து லக்ஸூரியஸ் லைஃப் தான் பிடிக்கும், நான் 5000 ரூபாய்க்கு குறையாம இதை வாங்க மாட்டேன் அப்படின்னு சில பெண்கள் சொல்லிக்கிறாங்க இல்லையா, ஆணோ பெண்ணோ, அதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் பிராண்டட் தான் போடுவேன் அப்படிலாம் சொல்லவே மாட்டாங்க. எளிமையானவர்கள், அன்பா நீங்க வந்து ஒரு 10 ரூபாய்க்கு ஏதாவது வாங்கி கொடுத்தா கூட ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஆட்கள். அதே மாதிரி பொய், புறம்பு, அதுக்கப்புறம் ஆடம்பரம், தற்பெருமை, இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. எப்படி இருக்கே அப்படியே நேச்சுரலா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள். மகர ராசி பெண்களா இருந்தால் வீட்டை சூப்பரா மேனேஜ் பண்ணுவாங்க. அதே மாதிரி மகர ராசி உங்க கூட வேலை பண்றவங்களா இருந்தா நேர்மையா ஒர்க் பண்ணுவாங்க அவங்க. அதே மாதிரி இந்த மகர ராசியை ஒரு பெண்ணுக்கு உரியதான ராசிங்கிறதுனால இந்த ஆளுமை திறமையில உள்ள பெண்கள் எல்லாம் மகர ராசியா இருக்கும்போது அவங்க நல்லா ஆளுமையா இருப்பாங்க, உண்மையா இருப்பாங்க, ட்ரூவா வேலை செய்வாங்க, ஜென்யூன் பீப்புளா இருப்பாங்க. ஆனா ஒரு சில டைம்ல கொஞ்சம் செல்ஃபிஷாவும் இருப்பாங்க. தனக்குன்னு வரும்போது கொஞ்சம் செல்ஃபிஷா இருப்பாங்க. இப்போ ஒரு 2 புடவை எடுத்தாங்க வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு எந்த புடவை பிடிச்சிருக்கோ அந்த புடவை வந்து தான் எடுத்துக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்காக அவங்க பிளான் பண்ணுவாங்க, வின்னும் பண்ணுவாங்க. ஆனால் நம்பக்கூடியதான், நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள், பாசக்கார புள்ளைன்னு சொல்ற மாதிரி பாசக்காரர்கள். ஒரு தடவை உங்க மேல அன்பு வச்சுட்டா அது என்ன சொன்னாலும் அப்படியே அசையாம அந்த அன்பை தன் குடும்பத்துக்காகவும் தான் ரொம்ப விரும்புறவங்களுக்காகவும் துணையா கூட நிக்கிறவங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் சில பேர்லாம் விலகி ஓடிடுவாங்க பிரச்சனை வரும்போது. ஆனால் மகர ராசி கொண்டவங்களுக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா கூட நின்று உங்களுக்கு துணையா இருப்பாங்க. ஆனால் அந்த அன்பை நீங்க சம்பாதிக்கணும் அவங்க கிட்ட இருந்து. அப்படி இருந்தால் you have a beautiful, உங்க மகர ராசி ஒரு உங்க ஃப்ரெண்டாவோ உங்க குடும்ப உறுப்பினராவோ இருந்தா நீங்க ஒரு அழகான ஒரு சோலோட நீங்க டிராவல் பண்றீங்கன்னு அர்த்தம். சோ யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணி அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை சம்பாதிச்சுக்கோங்க. லைஃப் ஃபுல்லா ஒரு குட் ஃப்ரெண்டாவும் இருப்பாங்க.